Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? மினி ஆக்ஷன். எஸ், நாளைக்கு இருக்குல்ல மினி ஆக்ஷன், 19th December மதியானம் இந்தியா டைம் 2:30 மணி, UAE time Dubai time 1 மணிக்கு இன் துபாயில் நடக்குது. First time away from India. அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் நிறையா யார் யார் எடுப்பாங்க, எடுக்க மாட்டாங்க, போவாங்க வருவாங்க. நாங்களும் நிறையா லிஸ்ட்டுலாம் போட்டோம். ஃபைனலாக வந்துட்டோம் நாளைக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடி கடைசி மூமெண்ட்டில் ஏதாவது சேஞ்சஸ் கீஞ்சஸ் இருக்குமா, என்ன தேவைன்னு ஒரு அலசு அலசிடலாம் எல்லா டீமும். ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் சிஎஸ்கேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். சிஎஸ்கேக்கு என்ன வேணும்? ஆல்ரெடி 5 கப்பு இருக்குது, 6வது கப்பு வேணும். சிம்பிள். ஸோ அவங்களுக்கு எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்து, எந்த இடத்துல வீக்னஸ்ஸு அப்படின்னு குயிக்காக சொல்லிடுறேன். யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. உங்களுக்கு எதாவது மாற்று கருத்து கண்டிப்பாக இருக்கும். என்ன மாற்று கருத்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். Opinion differs, but definitely it matters. Right. சரி, இந்த ஆப்ஷனில் நான் முதல்ல போன மாதம் ஒரு வீடியோ போட்டேன். இப்போ இருக்கிற ஆப்ஷனுக்கு போகலன்னா கூட இவங்ககிட்ட ஸ்ட்ராங் டீம் இருக்குது. ஆமாம், பிளேயிங் 11 ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. லைக் ருதுராஜ் கெய்க்வாட், கான்வே, ரஹானே, டூபே, மொயின் அலி, ஜடேஜா, தோனி, தீபக் சார், துஷார் தேஷ்பாண்டே, தீக்ஷனா பத்திரானா, 11 பேர். இதில் 4 ஓவர்சீஸ் பிளேயர். இந்த 11 காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா 3 spinner, 3 fast bowler and allrounder ஒன்று தேவைப்பட்ட டூபே, அவர் 2-3 ஓவர் போடுவார். ஸோ அவ்வளோ வெரைட்டி இருக்குது தோனிகிட்ட ஆல்ரெடி. அண்ட் தோனி மோஸ்ட்லி விளையாடுவார் இந்த சீசனு. அடுத்த சீசன் அப்புறம் பார்ப்போம் 2025, அது மெகா ஆக்ஷன் வேலை. இருந்தாலும் ஆப்ஷனுக்கு போகணும். சப்போஸ் இதில் யாருக்காவது இன்ஜுரி, நேஷனல் டியூட்டி ஏதாவது வந்துச்சுன்னா இப்போ ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க யார் யார். மோஸ்ட் ப்ராப்ளி மார்ச் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடும் ஐபிஎல். இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. மே எண்டில் முடிக்கிற பிளானில் இருக்காங்க. அண்ட் பட் அந்த நேரத்தில் நிறைய இன்டர்நேஷ்னல் சீரீஸ் இருக்குது. இது வரைக்கும் ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ் மட்டும்தான் நாங்கள் ஃபுல் பிளேயர் அனுப்புகிறோம்ட்டாங்க. நியூசிலாந்து யோசிக்கிறேன்னு சொல்லிக்கிற டீம் வந்து இங்கிலாந்து, பங்களாதேஷ், ஸ்ரீலங்காலாம் சில பிளேயரை யோசிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதில் போக போக போக, ஏன்னா அவங்களுக்கு டெஸ்ட் மேட்சஸ்லாம் இருக்குது அந்த பீரியடில். ரைட், அதனால சொல்கிறேன், சில பிளேயர் எடுத்து வச்சுக்கிறேன். தெரியும் லாஸ்ட் மொமெண்ட்டில் தீக்ஷனா பத்திரானாலாம் வர முடியலன்னா என்ன பண்ணுறது? ரைட், இப்போ வந்து பென் ஸ்டோக்ஸ் ரிலீஸ், அவரே விளையாட மாட்டேன்ட்டாரு இன்ஜுரினால. அதனால பெரிய பட்ஜெட் 16 கோடி ஸ்ட்ரைட்டாகவே இருந்தது. அது ஒரு பெரிய பெரிய ப்ளஸ். ஆஸ் it is இப்போ வந்தீங்கன்னா நாளைக்கு அவங்க ஆப்ஷனில் டேபிளில் உட்காரும்போது 31 கோடியே 40 லட்சம் இருக்குது. 6 பேர் தான் எடுக்கலாம், 6 ஸ்லாட்டு தான் இருக்கும். அதில் 3 ஓவர்சீஸ் ஸ்லாட்டு. ஸோ சர்ப்ளஸாக பணம் இருக்குது. யாராவது ஒருத்தருக்கு இல்லை பெருசாக போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கே வீக்னஸ், எங்கே வேகன்சி இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அங்கே ஜாப் அப்ளை பண்ண முடியும். நம்ம பாட்டு குருட்டாம போக முடியாது. என்ன கேட்டிங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங்கில் இப்போதைக்கு பத்திரானா மட்டுமே ஓவராக டிபெண்ட் பண்ணியிருக்கோமோன்னு தோணுது. ஏன்னா டெத் ஓவர் அவர் தான் போகிறார். 13, 15, 17, 19, இல்லைன்னா 14, 16, 18, 20 இந்த மாதிரி. Is a very good bowler. But எத்தனை மேட்ச், 14 மேட்ச், நாக் அவுட்டு, ட்ராவலிங், இந்த வாட்டி நிறைய ட்ராவலிங் இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து சப்போஸ் நேஷனல் டியூட்டி வந்துச்சு, கிளம்பி வா, திடீர்னு சீரியஸ் வச்சுட்டோம், இல்லை உடம்பு சரியில்லாமல் போகலாம், பெட்டு இல்லாமல் போகலாம், எனி திங் is possible. எல்லாத்துக்கும் பேக்கப் எடுத்து வச்சுக்கணும். அதனால் ஃபாஸ்ட் பாலர் கண்டிப்பாக இவருக்கு ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா என்ன ஒஸ்ட்டு சினாரியோ சொல்கிறேன் நான். ஸோ பட்ஜெட் இருக்குது, ஸ்லாட் இருக்குது, ஓவர்சீஸோ அது யார் யார் இருக்காங்கன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இது ஒரு ஆப்ஷன், ஒரு வேகன்சி கண்டிப்பாக இருக்குது.
அண்ட் பென் ஸ்டோக்ஸு முதல்ல சொல்லிட்டேன், அவர் இல்லாதனால அவர் புல் அவுட் பண்ணிட்டாரு. அதனால் கண்டிப்பாக ஒரு ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மோயின் அலி இருக்காரு அப்படிம்பீங்க, இருக்கார். சிஎஸ்கே சேப்பாக்கில் விளையாடுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த bowling definitely will help, ground will help pitches. But வெளி மேட்சஸ் வெளில தரம்சாலா, டெல்லி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் விளையாடும் போது bowler friendly, fast bowler friendly இருக்கும்போது ஸ்பின்னர் எடுபடாது. அப்போ ஜடேஜா, தீக்ஷனா மட்டும்தான் விளையாடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட் bowling allrounder தேவைப்படும். ஸ்லாட் இருக்குது, பட்ஜெட் இருக்குது. ஸோ அதனால் பென் ஸ்டோக்ஸுக்கு தேவையான ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இந்த இந்தியன் பிளேயரோ ஓவர்சீஸ் பிளேயரோ. ஃபாஸ்ட் bowler ஒன்று சொல்லிட்டேன், பத்திரனாக்கு ஒரு பேக்கப் வேணும்னு. அப்புறம் யார்? ராயுடு. நான் சந்தோஷ் ஹாப்பி. என்ன ராயுடுக்கு நீங்கள் ராயுடு ரிட்டையர் ஆகிட்டார் தெரியும். ஆமாம், ஆனால் அவருக்கு செம எக்ஸ்பீரியன்ஸுங்க மிடில் ஆர்டரில். இப்போதைக்கு மிடில் ஆர்டரில் இந்தியன் பேட்ஸ்மேன் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. ஆமாம், ரஹானே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கார், டாப் 4ல் போயிடுவார். 5, 6, 7 அந்த இடத்துல வந்து ஸ்பின்னரை கிளியர் பண்ணுறதாகட்டும், குயிக்காக 40, 50 அடிக்கிறது, ஸ்பின்னர்ஸை பிட்வீன் 7ஆம் நம்பர் ஓவர்லேருந்து 14ஆம் நம்பர் ஓவர் எதிர் டீம் ஸ்பின் போகும்போது ஏறி லாஃப் பண்ணி கிளியர் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன், இந்தியன் பேட்ஸ்மேன் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதுக்கு ஒரு சஜஷன் நான் சொல்கிறேன், யார் வந்தால் பெட்டர்னு. ஏன்னா Ruturaj opener, is not a middle order batsman. Conway overseas player, Dube is an allrounder, you Khan call him pakka batsman. Rahane top order. அப்புறம் மொயின் அலி, ஜடேஜா, தோனி. இப்போ நடுவில் ஒரு ஸ்லாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ராயுடுக்கு கண்டிப்பாக ஒரு பிளேயர் தேவைப்படும். இதை தான் நான் சொல்கிறேன், who can clear the boundary. So இப்போதைக்கு ஒரு allrounder, real fast bowler, death over போடக்கூடிய fast bowler and middle order Indian batsman, இந்த 3 வேகன்சி கண்டிப்பாக இருக்குது. அந்த 6ல் இந்த 3 கண்டிப்பாக போவாங்க. ரைட், யார் யார் இருக்காங்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்குறீங்களா? கடகடன்னு என் ஒப்பீனியன் நான் சொல்லிடுறேன். 9 ஆப்ஷன்ஸ் இருக்குது கண்ணு முன்னாடி. அண்ட் நீங்கள் சொல்லுங்கள் யார் எடுக்கலாம் என்ன வேணான்னு. இந்தியன் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ராயுடு ரீப்ளேஸ்மெண்ட் மனிஷ் பாண்டே, ஷாருக் கான் இவங்களாம் இருக்காங்க. You can always go. Shahrukh Khan is explosive batsman, உங்களுக்கு தெரியும். T20லலாம் கலக்கிருக்கார் சையத் முஷ்டாக் அலி தமிழ்நாடு விளையாடும் போது. Manish Pandey tried and tested. Fast bowling பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட் ஓவர்சீஸ் பிளேயரு அவர் இருக்கார். அப்புறம் இவர் ஜெரால்டு கோட்ஸ்கி, அவர் fantastic allrounder also. Daryl Mitchell, Daniel Sams, அப்புறம் ஜேசன் ஹோல்டர் ஏற்கனவே சிஎஸ்கே விளையாண்டார், அவரும் ஆப்ஷனுக்கு வராரு. ரச்சின் ரவீந்திரா, இதில் யாரு கூட அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா பென் ஸ்டோக்ஸோட ரோலை பண்ணுறதுக்கு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் சொல்கிறேன். அது இல்லாமல் பியூராக வேணும்னா பத்திரநாத் ரீப்ளேஸ்மெண்ட் உங்களுக்கு ஹேசல்வுட், இவங்கள கட்ஸ்கி, ஜெரால்ட் காட்ஸ் எல்லாம் ரியல் ஃபாஸ்ட் bowlers. And இல்லை இந்தியன் பிளேயர் தான் எங்களுக்கு வேணும் பவுலர்ஸ்னா அஃப்கோர்ஸ் ஷார்துல் டக்கர் இருக்கார்ல, அவர் ஆப்ஷனுக்கு வர்றாரு, எடுத்துக்கலாம். ஹர்ஷல் பட்டேல் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆர்சிபி, அவர் வர்றாரு ஆப்ஷனுக்கு. அவங்கள கூட அவங்க திங்க் பண்ணலாம். இது என்னோட ஒப்பீனியன், இதே தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, இந்த ஆப்ஷன்ஸ் பற்றிலாம்? இந்த வேகன்சிலாம் கரெக்டாக இல்லை இது இல்லாமல் என்ன ஏதாவது வேகன்சி இருக்கா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ட்ரை பண்ணுறோம் ஆப்ஷனுக்கு வர்றதுக்கு. கம்யூனிட்டியில் மென்ஷன் பண்ணுவோம் ஆப்ஷனுக்கு எத்தனை மணிக்கு வரோம் அப்படின்ட்டுன்னு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். புரிய பார்த்தா பேருக்கு நன்றி. கிவ் மீ ஒரு வேல்யூபிள் கமெண்ட். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம், எல்லா கமெண்ட் படிக்கணும்னு அர்த்தம். புரிய பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.